ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to mister பங்குச்சந்தை யூடியூப் சேனல். இந்த சேனலை வந்து ஆல்ரெடி என்னைய வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு, Telegramல இருந்து என்னை வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த சேனல் எதுக்காக என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இந்த யூடியூப்பில் இந்த சேனல் உங்களுக்கு வந்து ப்ரொமோட் ஆகி இந்த சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த சேனலில் இருக்க மார்க்கெட்டுக்கு பின்னாடி இருக்க அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு புதுவிதமாக இருக்கும், ஒரு எக்ஸைட்டடாக இருக்கும். இல்லை என்ன சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பார்க்கலாம். கொஞ்சம் பொறுமையாக எடுத்து இந்த வீடியோ லென்த்து வந்து ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் போகுது, சும்மா வளவலா கொலகலா அப்படிங்கிற எந்த ஒரு தா ஸ்பீச்சுமே இதில் இருக்காது. நான் டைரெக்டாக மார்க்கெட்டை பற்றி மட்டும்தான் இதில் வந்து கண்டென்ட் கொடுத்துட்டு வந்திருப்பேன். நான் என்னோடய ஸ்பீச்சும் அப்படி தான் இரு இருக்கும் இந்த இதில். ஸோ நம்ம டைரெக்டாக எப்போவுமே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, Telegramல வந்துட்டு அன்னையோட மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மார்க்கெட் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு ப்ரீ மார்க்கெட் லெவல்ஸ் நான் கொடுத்துருவேன். அந்த லெவல்ஸ்க்கு மார்க்கெட் எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறத ஒவ்வொரு டைம் டு டைம் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த டேட்டாவெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே பாருங்களேன், இந்த டேட்டாவெல்லாம் பாருங்கள். டைம் டு டைம் நான் அப்படியே அலர்ட் கொடுத்துட்டு வந்துகிட்டே இருப்பேன், அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஆல்ரெடி நான் வந்து ஒரு அறுபது நாளாக Telegramல வந்து ஜனவரி இருபத்தி ஆறுலேருந்து Telegramல மிஸ்டர் பங்குச்சந்தை அப்படிங்கிற ஒரு சேனலை க்ரியேட் பண்ணி ஃப்ரீ ஆஃப் நாலேஜாக நான் கற்றுக்கிட்ட ஒரு விதத்தை நான் ஒரு சோஷியல் ஏதாவது சோஷியல் மீடியாவில் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் நான் டேட்டாவை கொடுத்துட்ருக்கேன். அதுவும் நம்ம பெய்டு கிடையாது, ஃப்ரீ ஆஃப் நாலேஜுங்கிறதுக்காக ஏதோ ஏனோ தானோ அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. மார்க்கெட்டுக்கு பின்னாடி இருக்க இன்டெப்த்தான அனாலிசஸ், மார்க்கெட்டை இந்த மாதிரி நீங்கள் அனல என்னுடைய அனாலிசஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்களும் மார்க்கெட்டை அனாலிசஸ் பண்ணுறத அந்த மெத்தடு மாறும். நீங்கள் இதுக்கு முன்னாடி மார்க்கெட்டை பார்க்குறது பார்க்குற விதமும் என்னை நீங்கள் ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் மார்க்கெட்டை பார்க்குற விதமும் கட்டாயம் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். அதுக்கு வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கேரண்டி சொல்லுவேன். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மிஸ்டர் பங்குச்சந்தைங்கிற இந்த யூடியூப் சேனலில் போயிட்டு ஜனவரி இருபத்தி ஆறுலேருந்து நான் இம்பார்ட்டன்ட் டேட்டாஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். அந்த டேட்டாஸ் ஒவ்வொன்றும் நீங்கள் அந்த டேட்டாஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன மாதிரி அனாலிசிஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன், என்ன என்னோடய அக்யூரசி எந்த அளவுக்கு இருக்குது மார்க்கெட்டில், மார்க்கெட்டை நான் எந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயம் தெரியும். ஸோ இப்போது நான் என்ன இந்த போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டை வந்து நான் யூடியூப்பில் கொடுத்துட்ருக்கேன். பட் ஆனால் pre market report, live update அதெல்லாம் வந்து நான் யூடியூப்பில் எதுவும் ஷேர் பண்ணுறது கிடையாது. என்னோடய லைவ் அப்டேட்டு நீங்கள் மார்க்கெட்டு உங்களுக்கும் லைவ் அப்டேட் மார்க்கெட்டோட அண்டர்ஸ்டாண்டிங் வேணும், லெவல்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Telegramல ஜாயின் பண்ணிக்கோங்க. Telegramல ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு லைவ் அப்டேட் கிடைக்கும். அந்த லைவ் அப்டேட்டுக்கு பின்னாடி என்னோடய அண்டர்ஸ்டாண்டிங் என்ன இருக்குது, நான் எப்படி மார்க்கெட்டை பார்க்குறேன் அப்படிங்கிற ஒரு விதத்தை போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டாக நான் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். எது நாள் வரைக்கும் நான் Telegramல தான் அந்த போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டை ப்ளேஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தேன். பட் ஆனால் என்ன ஒரு க இதாயிருச்சுன்னா, அந்த இதில் கிட்டத்தட்ட இரநூறு எம்பி முந்நூறு எம்பி ஒரு வீடியோ வர்றதுனால அந்த இடத்துல ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஜிபி தான் இருக்கும், ஒன்றரை ஜிபி தான் இருக்கும் அவங்களுடைய அன்னைய அண்ட் டேவோட நெட்டு இன்டர்நெட்டு. இந்த ஒரு வீடியோவே கிட்டத்தட்ட முந்நூறு எம்பி நானூறு எம்பி போகிறதுனால அவங்களுக்கும் ஒரு பேர்டனாக இருக்கலாம். ஸோ அதனால் யூடியூப்பில் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு வந்தோம்னா நம்மளுடைய சேனலும் ப்ரமோட் ஆகும், இப்படி ஒரு பர்சன் இருக்கேன் அப்படின்றது தெரிய வரும் அப்படின்றதுக்காக தான் நான் யூடியூப்பில் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். ஓகே, இப்போ இதெல்லாம் நம்ம தனியாக ஒதுக்கி வச்சுட்டு இன்றைக்கி மார்க்கெட் என்ன, நான் என்ன சொல்லியிருந்தேன், மார்க்கெட் என்ன ரியாக்ட் ஆச்சு அப்படிங்கிறத ஷார்ட் அண்ட் குயிக்காக எவ்வளோ தெளிவாக கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டேன் கொடுக்குறேன். அந்த கொடுக்குற விதத்தோட என்னோடய அண்டர்ஸ்டாண்டிங் சார்ட்டில் என்னோடய அனாலிசிஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வந்துடுங்க. பொதுவாக என்னோடய அனாலிசிஸில் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, எல்லா இண்டெக்ஸுமே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வாட்ச் லிஸ்ட்டில் Nifty, bank Nifty sorry bank Nifty, Nifty, fin Nifty, mid cap, Sensex, bank X, next fifty இந்த எல்லா இண்டெக்ஸுமே பிளாட் பண்ணியிருக்கணும். இந்த எல்லா இண்டெக்ஸையுமே மெயினாக வாட்ச் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு கிளியரான ஒரு வியூ கிடைக்கும். இந்த கிளியரான வியூ எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பேக்கெண்டில் போயிட்டு நீங்கள் Telegram ஃபாலோ பண்ணி அதில் ஏதாவது ஒரு நாள் நீங்கள் அந்த டேட்டாவை வாட்ச் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு அதனுடைய வர்த்து தெரியும். ஸோ இன்றைக்கி நான் மார்க்கெட்டில் என்ன சொல்லியிருந்தேன், என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே வந்துடுவோம். ஆக்சுவலாக இப்போ நான் வந்து Telegram ஓப்பன் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், மார்க்கெட் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் வந்து என்ன பண்ணுறேன், எட்டு முப்பத்தி நாலுக்கு பேங்க் நிஃப்டிக்கும் நிஃப்டிக்கும் ஒரு வெலாசிட்டியோட லெவல்ஸ் கொடுக்குறேன். ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேங்க் நிஃப்டிக்கு வெலாசிட்டி, இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு நிஃப்டிக்கு வெலாசிட்டி. பொதுவாக நான் வந்து இம்பார்ட்டன்ட் லெவல்னால் கொடுப்பேன். பட் ஆனால் இன்றைக்கி இம்பார்ட்டன்ட் லெவல் கொடுக்கல. ஏன் கொடுக்கல இம்பார்ட்டன்ட் லெவலு, ஏன் வெலாசிட்டி கொடுத்தேன் அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஆடியோவில் இருக்குது. அதனால் இந்த ஆடியோவில் கேட்டுக்கோங்க. ஏன்னா நான் திரும்ப ரிப்பீட் பண்ணேன் அப்படின்னா இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடும். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பொதுவாக நான் ஒரு விஷயம் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன், கிஃப்ட் நிஃப்டி இண்டிகேட் பண்ணுறது தான் நம்ம மார்க்கெட்டும் ஓப்பன் பண்ணுற பண்ணணுங்கிறதுல அவசியமே இல்லைன்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இங்கே பாருங்கள், இன்றைக்கி கிஃப்ட் நிஃப்டி பார்த்தீங்க அப்படின்னா காலையில் நூற்றி அறுபது பாயிண்ட் பாசிட்டிவ் ஓப்பனிங் கொடுத்துருந்தது. நம்மளுடைய இந்தியன் மார்க்கெட்டும் பாசிட்டிவ் ஓப்பனிங் நடக்கலாம் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. பட் ஆனால் இங்கே பாருங்கள், இப்போ நான் நிஃப்டி சார்ட்டை ஓப்பன் பண்ணுறேன், மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆயிருக்குன்னு தெரியுதுங்களா? எக்ஸாக்டாக நேற்று எங்கே க்ளோஸ் ஆச்சோ அதே இடத்துல ஓப்பன் ஆயிடுச்சு, அந்த கண்டினியூஷனில் ஓப்பன் ஆயிடுச்சு. கிஃப்ட் நிஃப்டி நூற்றி அறுபது பாயிண்ட் பக்கம் அப்சைடில் பாசிட்டிவ் ஓப்பனிங் ஆகி மார்க்கெட் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆனால் நம்மளோட இந்தியன் மார்க்கெட்டு இங்கே பாருங்கள், கரெக்டாக நேற்று எங்கே ஓப்பன் ஆச்சோ அதை கண்டினியூஷனில் மார்க்கெட் ஓப்பன் ஆயிடுச்சு. அப்போது இதை தான் நான் சொல்லுவேன், கிஃப்ட் நிஃப்டி இண்டிகேட் பண்ணுற எல்லா நாளுமே கிஃப்ட் நிஃப்டி இண்டிகேட் பண்ணுறது தான் நடக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையவே கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆகுதுன்னே தெரியலை, அதனால் ஒரு ஜஸ்ட் ஒரு ரீகால்க்கு நம்ம கிஃப்ட் நிஃப்டியை பார்த்துக்குவோம், அவ்வளோதானே தவிர மற்றபடி கிஃப்ட் நிஃப்டியை வச்சு இங்கே எந்த ஒரு ட்ரேட் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்காது. ஸோ நம்மளுடைய மார்க்கெட் நியூட்ரல் ஓப்பனிங் நடந்துருது. நான் லெவல்ஸ் கொடுத்துருப்பேன், அந்த லெவல்ஸ் எல்லாமே நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா அந்த லெவல்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான லெவல்ஸ். இம்பார்ட்டன்ட் லெவல்னு கொடுப்பேன். அன்றைக்கி மார்க்கெட்டில் இம்பார்ட்டன்ட் லெவலை மார்க்கெட் சுற்றி சுற்றி அங்கேயே தான் வந்துட்டு இருக்கும். ஒன்று. நெக்ஸ்ட்டு இந்த வெலாசிட்டின்னு கொடுக்குறது வந்து என்னென்னா, மார்க்கெட்டு உங்களுக்கு வெலாசிட்டினா ஃபஸ்ட்டு என்னன்னு உங்களுக்கு தெரியணும். வெலாசிட்டினா என்ன அப்படின்றது எல்லாமே நான் தெளிவாக இந்த Telegramல கொடுத்துருக்கேன். எல்லாமே இந்த Telegramல கொடுத்துருக்கேன். இப்போ நான் சொல்கிற ஒரு வேர்டு உங்களுக்கு ஏதாவது புரியலை, அந்த வேர்டை பற்றி உங்களுக்கு டீட்டெயில் வேணும் அப்படின்னா இந்த மிஸ்டர் பங்குச்சந்தையில் சேனலுக்குள்ளே போயிட்டு நீங்கள் அந்த வேர்டு இங்கே பாருங்களேன், உங்களுக்கு ஈஸியாக சொல்கிறேன் புரிகிற மாதிரி சொல்லணும்னா இந்த சர்ச் பாக்ஸில் போயிட்டு வெலாசிட்டி அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா போதும். இந்த மிஸ்டர் பங்குச்சந்தையில் எங்கெங்கே நான் வெலாசிட்டி யூஸ் பண்ணியிருக்கணும் அது எல்லாமே உங்களுக்கு பிளாட் ஆயிரும். இங்கே பார்த்தீங்களா, எவ்வளோ நாள் எவ்வளோ மெசேஜ் எவ்வளோ இடத்துல நான் யூஸ் பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். அப்போது ஏதோ ஒரு இடத்துல வெலா எல் ஏதோ ஒரு இடத்துலன்னு கிடையாது, வெலாசிட்டியை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது அந்த வெலாசிட்டினா என்ன அப்படின்றத நான் இதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ அதனால் நீங்கள் ஒரு விஷயத்தை கற்றுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சு ஆசையாக இருந்து இன்ட்ரெஸ்டட் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சர்ச் பாக்ஸில் போயிட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன நான் சொல்கிறதுல உங்களுக்கு புரியலையோ அந்த கண்டென்ட் இதில் நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா இது வந்துடும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஒவ்வொரு தேடலையும் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெலாசிட்டினா என்னன்னு தெரிஞ்சிடும். வெலாசிட்டினா என்னன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இங்கே உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேங்கிறது அடிப்படையாக புரிஞ்சிடும். அதனால் இந்த டெலகிராமையும் சார்ட்டையும் கண்டினியூவாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு இதில் ஒரு நல்ல பொட்டென்ஷியல் உங்கள் கண்ணுக்கு தெரியும். ஸோ அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல வந்தது. இப்போது Telegram இப்படி இருக்குது. நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா ரெண்டு சார்ட்டை, அதாவது ஸ்க்ரீனை வந்து மல்டிபிள் ஸ்க்ரீன் மாதிரி ரெண்டு ஸ்க்ரீனாக கொண்டு வந்துக்கிறேன். இப்போ உங்களுக்கு ஈஸியாக பார்க்குற உங்களுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும். என்ன அப்படின்னா இந்த சைடு வந்து டெலகிராமு, இந்த சைடு வந்து இருங்க ஒன் செகண்ட் வெயிட் பண்ணுங்கள் ஒரு நிமிஷம், செட்டிங்ஸ் மாற்றிக்கிறேன். சாரி, அது மல்டிபிள் ஸ்க்ரீன் எப்படி பண்ணுறதுன்னு இப்போ தான் பண்ணினேன், பட் ஆனால் அது வரல. சரி விட்டுருங்க, நம்ம நாளைக்கு நான் அதோட இதை பார்த்துறேன், டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஓகே, நான் கொஞ்சம் ஈஸியாக ஸ்க்ரீனை ஸ்ப்ளிட் பண்ணி உங்களுக்கு அதை இங்கிட்ட ஒரு ஸ்க்ரீன் அங்கிட்ட ஒரு ஸ்க்ரீன் வச்சு கொடுக்கலான்னு பார்க்குறேன். பட் ஆனால் அதை எப்படி கொண்டு வர்றதுன்னு எனக்கு தெரியல. நம்ம பேசிக் நாலேஜ் தானே கம்ப்யூட்டர். நம்ம பொதுவாக நான் கம்ப்யூட்டரே வந்து இந்த மார்க்கெட்டை கற்றுக்கிறதுக்காக வாங்கினது. அதனால் நம்ம கம்ப்யூட்டரில் பெருசாக ஒன்றும் நாலேஜ் இல்லை. மல்டிபிள் ஸ்க்ரீன் எப்படி கொண்டு வர்றது?
பாஸ் பண்ணிக்கிறேன். ம் ஓகே, இப்போது மல்டிபிள் ஸ்க்ரீன் வந்து கொண்டு வந்துட்டேன். இப்போது இது மல்டிபிள் ஸ்க்ரீன் வச்சு சொல்லும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரே ஸ்க்ரீனில் ரெண்டு வியூவுமே உங்களுக்கு தெரியும் போது நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், நீங்களும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீ மார்க்கெட் மார்க்கெட் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் வந்து லெவல்ஸ் கொடுத்துக்கிறேன் அப்சைடில். இந்த இந்த லெவல்ஸ்லாம் இன்றைக்கி தான் நான் கொடுக்குறேனா அப்படின்னு கேட்டால் கட்டாயம் கிடையாது. இந்த ஐம்பத்தி ரெண்டாயிரம் வெலாசிட்டி எல்லாம் வந்து ஒரு டூ டேஸ் பிஃபோராகவே நான் கொடுத்துட்றேன் ஒன்று. ஸோ ஏன் வெலாசிட்டி ஏன் இன்றைக்கி இம்பார்ட்டன்ட் லெவல் கொடுக்கல அப்படிங்கிறத ஒரு ஆடியோ வந்து இந்த ஆடியோவில் கொடுக்குறேன். இந்த ஆடியோவை கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மார்க்கெட்டில் பேங்க் நிஃப்டி வந்து ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு வந்து நான் personally consider some pending order, so will many chance to react this zone அப்படின்னு நான் சொல்லி ஒரு மெசேஜ் கொடுக்குறேன். இந்த மெசேஜை வந்து ரொம்ப முக்கியமாக இன்றைக்கி மார்க்கெட் ரியாக்ட் பண்ணியிருக்கோம், அதையும் நம்ம சார்ட்டோட பார்ப்போம். அதுக்கப்புறம் ஒரு ஆடியோ கொடுத்துருப்பேன், எதனால இந்த ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு வந்து நான் முக்கியமாக பார்க்குறேன் அப்படின்றதுனால. மார்க்கெட் பாருங்கள், நய ஒம்பது ஏழு மார்க்கெட் ஒம்பது பதினஞ்சுக்கு ஓப்பன் ஆகும். ஒம்பது ஏழுக்கே நான் ஒரு அலர்ட்டை கொடுக்குறேன் டக்குன்னு. அதுக்கப்புறம் மார்க்கெட்டு பிக் டைவர்ஜென்ஸ் அப்படின்ற ஒரு மெசேஜும் கொடுத்துருக்குறேன். இப்போது நம்ம டேரெக்டாக சார்ட்டுக்கு வந்துடலாம். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம நிஃப்டி சார்ட்டில் இருக்கிறோம். நிஃப்டிக்கு வந்து அப்சைடில் வந்து இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு தான் வெலாசிட்டி நான் கொடுத்துட்டேன். ஸோ அங்கே வெலாசிட்டி பிளாட் ஆயிடுச்சு. இதுதான் இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு. ஏன் நிஃப்டி வந்து இன்றைக்கி ரேஞ்ச் பவுண்டில் இருந்தது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே பாருங்களேன், இது வந்து நேத்தோடைய ரேஞ்சு பவுண்டு, இது வந்து நேத்தோட ரேஞ்சு பவுண்டு. ஆல்ரெடி இந்த பாக்ஸ் தியரின்னு சொல்லி நான் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன். பாக்ஸ் தியரினா என்னன்னு. அப்போ பாக்ஸ் தியரினா என்னன்னு Telegramல நீங்கள் போய் தேடிக்கோங்க. மார்க்கெட்டு இன்றைக்கி ஓப்பன் ஆகுறது பாருங்கள், அந்த பாக்ஸ் தியரிக்குள்ளேயே ஓப்பன் ஆகுது. அப்போ பாக்ஸ் தியரிக்குள்ளேயே ஓப்பன் ஆகும்போது, இந்த பாக்ஸ்க்குள்ளேயே ஓப்பன் ஆகும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, செல்லர்ஸ் தான் மார்க்கெட் கண்ட்ரோலில் இருக்கும். செல்லர்ஸோடைய கண்ட்ரோலில் தான் மார்க்கெட் இருக்கும். இப்போ செல்லர்ஸோட கண்ட்ரோலில் மார்க்கெட் இருந்ததுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மார்க்கெட்டை ஒரு சிங்கிள் டைரெக்ஷனில் போக விட மாட்டாங்க செல்லர்ஸு. அப்போ என்ன பண்ணுவாங்க, மார்க்கெட்டை ஒரு ரேஞ்சு பவுண்ட் க்ரியேட் பண்ணுவானுங்க, இல்லை அப்படின்னா ஒரு சைட்வேஸ் க்ரியேட் பண்ணுவானுங்க, இல்லை அப்படின்னா ஒரு வெலாட்டிலிட்டி இந்த மாதிரி இருக்கும். அதாவது இந்த ரேஞ்சு இந்த ரேஞ்சுன்னு ஒரு பார்டரை ஃபார்ம் பண்ணிக்கிட்டு மார்க்கெட் அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும். இதுதான் இன்றைக்கி நடந்தது. மார்னிங்கில் மார்க்கெட் ஏன் அப்சைடு போக முடியல? இமீடியட்டாக நம்மளுடைய டார்கெட், நான் அதை ஆடியோவில் மெயினாக சொல்லியிருப்பேன். என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, வெலாசிட்டி இம்பார்ட்டன்ட். ஆனால் மார்க்கெட் நான் பர்சனலாக என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னா, மார்க்கெட் கேப் அப் ஆகியிருந்தாலும் மார்க்கெட்டில் வந்து ஒரு ஃபால் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அந்த ஃபால் வந்து என்னென்னா நேத்தோடைய அந்த வெர்ஜின் லெவல் இம்பார்ட்டன்ட் லெவலுக்கு வந்து மார்க்கெட் ரியாக்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் அதிகம் அப்படின்னு இந்த ஆடியோவில் நான் கொடுத்துருப்பேன். நீங்கள் இந்த ஆடியோ கேட்டிங்கன்னா தெரியும். மார்க்கெட்டை அதே மாதிரி கரெக்டாக பாருங்கள், அந்த லெவல்ஸ்க்கு கீழே வந்து கா மார்க்கெட்டை முடிச்சு வச்சுருக்கானுங்க. மார்க்கெட் இங்கே ஓப்பன் பண்ணும்போதே தெரியும் எனக்கு, இந்த பாக்ஸ்குள்ளே ஓப்பன் பண்ணும்போதே தெரியும் மார்க்கெட் ஒரு வொலாட்டிலிட்டியாக இருக்க போகுது அப்படின்னு ஒன்று. அடுத்து இங்கே பாருங்கள், இந்த அப்சைடில் வந்து நமக்கு வந்து லிக்விடிட்டி இன்ஜெக்ஷன் வந்து ஃபெயில் ஆகுது அப்சைடு போகிறதுக்கு. அப்போது மார்க்கெட்டை இமீடியட்டாக டவுன் சைடு கொண்டு வரானுங்க. கொண்டு வரும்போது இங்கே என்ன ஆகுதுன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடக்குது. அதாவது இந்த இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுக்கும் இந்த மார்க்கெட் ஃபால் ஆனதுக்கும் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் ப்ராஃபிட் புக்கிங் நடக்குது. அகைன் மார்க்கெட் மேலே போகுது. மேலே போயிட்டு திரும்ப இங்கே இருக்க பெண்டிங் ஆர்டர்லாம் எடுத்துக்கிட்டு இமீடியட்டாக மார்க்கெட் எங்கே வருதுன்னா டேரெக்டாக அந்த லெவல்ஸை நோக்கி வந்துடுது. எந்த லெவல்ஸை நோக்கி? இந்த இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு லெவல்ஸை நோக்கி மார்க்கெட் வந்துட்டு அங்கே கொஞ்ச நேரம் கன்சால்டேஷன் ஆகிட்டு அதுக்கப்புறம் அகைன் ஒரு வெலாட்டிலிட்டி. அதாவது அந்த வெலாட்டிலிட்டி எதுக்காக அப்படின்னா சாட்டர்டே சண்டே மண்டே மூணு நாள் வந்து மார்க்கெட்டு ஹாலிடே. ஸோ பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷனர் எல்லாமே அவங்களோட ப்ராஃபிட் புக்கிங் நடத்துறதுக்காக மார்க்கெட்டை மேலே கொண்டு போயிட்டு திரும்ப அகைன் வந்து இந்த இம்பார்ட்டன்ட் லெவலுக்கிட்டே வந்து மார்க்கெட்டை க்ளோஸ் பண்ணி இன்னையோட டே வந்து கம்ப்ளீட் பண்ணுறானுங்க நிஃப்டியில். அதே தான் நீங்கள் இப்போ பேங்க் நிஃப்டியோட சார்ட் எடுத்து பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக நான் பொதுவாக அந்த சார்ட்டை எக்ஸ்பிளைன் பண்ணவே தேவையில்லை, எல்லா டேட்டாவுமே இந்த Telegramல இருக்குது. இன்ச் பை இன்ச்சாக டைம் டு டைமாக நான் கொடுத்துருக்குறேன். இருந்தாலும் நான் எப்படி பார்க்குறேன் அப்படிங்கிறதுக்காக தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். இப்போ வந்து பேங்க் நிஃப்டியோட சார்ட்டை நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்களேன், பேங்க் நிஃப்டியோட சார்ட்டு ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதை நான் ரிமூவ் பண்ணுறேன், அப்புறமேட்டு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். இது பேங்க் நிஃப்டி சார்ட்டு. இந்த பாக்ஸ் வந்து நேத்தோடைய ரேஞ்ச் பவுண்ட் பாக்ஸு. கரெக்டாக பாருங்கள், நான் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன். இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆனதும் பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டியும் ஆல்சோ இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் ஓப்பன் ஆகுது. அப்போ அந்த ரேஞ்சுக்குள்ளே ஓப்பன் ஆனாவே நமக்கு தெரியும் மார்க்கெட்டில் ஒரு வெலாட்டிலிட்டி இருக்கும், ஒரு ரேஞ்ச் பவுண்டு இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் பேங்க் நிஃப்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இனிஷியலாக அப்சைடில் லிக்விடிட்டி இன்ஜெக்ட் ஆகுது. அதாவது இந்த க்ரீன் கேண்டிலில் இன்ஜெக்ட் ஆனதுக்கப்புறம் மார்க்கெட் இமீடியட்டாக ஒரு ஃபாலு, திரும்ப டவுன் சைடு இன்ஜெக்ட் ஆகுது. அப்போது செல்லர் போத் சைடு, அப் சைடும் ஸ்ட்ராங்காக இருக்கானுங்க, டவுன் சைடும் ஸ்ட்ராங்காக இருக்கானுங்க. இந்த சினாரியோவுக்கு வந்துடணும், இந்த மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிடணும். அப்போது அப் சைடும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அப் சைடும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, டவுன் சைடும் ஸ்ட்ராங்காக இருக்கானுங்க அப்படின்னா மார்க்கெட்டில் வந்து ஒரு பெரிய வொலாட்டிலிட்டி இருக்கும் அப்படிங்கிற அந்த தாட்டுக்கு வந்துடணும். இந்த மாதிரி தான் மார்க்கெட்டை பார்க்கணும். அதுக்கேற்ற மாதிரி மார்க்கெட்டை பாருங்களேன், இங்கே பாருங்கள் எப்படி அடித்து வச்சு கரெக்டாக அந்த பாக்ஸ்குள்ளேயே முடிச்சிட்டானுங்க. இப்போது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, பாக்ஸ்குள்ளே ஓப்பன் ஆகிட்டு இந்த பாக்ஸ் தியரியோட கான்செப்ட் தெரியும். இந்த பாக்ஸ் தியரிக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பேன். என்ன அப்படின்னா அந்த கயிறு இழுக்கிறது.
கயிறு இழுக்கிறது. ஏன்னா இங்கிட்டும் மேலேயும் ஸ்ட்ராங்காக இருப்பானுங்க, கீழேயும் ஸ்ட்ராங்காக இருப்பானுங்க. இல்லைன்னா மேலேயும் வீக்காக இருப்பானுங்க, கீழேயும் வீக்காக இருப்பானுங்க. பட் ரெண்டு பேருமே போத் are equal. அந்த போத் are ஈக்குவலுங்கிறதுனால தான் மார்க்கெட்டில் ஒரு சைட்வேஸ் கிரியேட் ஆகுது அப்படிங்கிறத நான் சொல்லியிருப்பேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நம்ம பாக்ஸை ரிமூவ் பண்ணிடலாம். பாக்ஸ் நமக்கு தேவையில்லை, முடிஞ்சு போச்சு. இப்போது ஐம்பத்தி ரெண்டாயிரம் மேலே வெலாசிட்டி நான் கொடுத்துருக்குறேன். கரெக்டாக மார்க்கெட்டு ஓப்பன் ஆகிட்டு கரெக்டாக ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு நேற்றோட இம்பார்ட்டன்ட் லெவலை வந்து மார்க்கெட் வந்து இனிஷியலாக ரீடெஸ்ட் எடுத்துருச்சு. எடுத்ததுக்கப்புறம் மார்க்கெட் என்ன நடக்குது, சைட்வேஸ் நடக்குது, ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடக்குது. அந்த ப்ராஃபிட் புக்கிங் எது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது நான் உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், என்னுடைய ப்ராஃபிட் புக்கிங்கும் சரி ஆப்ரேட்டரோட ப்ராஃபிட் புக்கிங்கும் சரி கரெக்டாக செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் இந்த லோவிலேருந்து இந்த ஐம்பத்தி ரெண்டாயிரம் லெவல் இங்கே பாருங்க, கரெக்டாக செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் ப்ராஃபிட் புக்கிங் நடக்குது. அங்கே ப்ராஃபிட் புக்கிங் முடிஞ்சது எனக்கு தெரிஞ்சிருச்சு, செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜை தொடும்போதே மார்க்கெட் அகைன் வந்து ஐம்பத்தோராயிரத்தி ஐநூறுக்கு வரப்போகுது அப்படின்னு. அதனால தான் நான் கரெக்டாக அலர்ட் கொடுக்குறேன். அந்த அலர்ட் கொடுக்குற டைமெல்லாம் பாருங்களேன். நீங்கள் இந்த Telegram இல் நான் கொடுக்குற அலர்ட்டோட அந்த டைமிங்கோட இந்த சார்ட்டை வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், அதனுடைய ஒர்த்து தெரியும். இங்கே பாருங்கள், மூணு ஒன்றுக்கு கரெக்டாக மூணு ஒன்றுக்கு நான் என்ன பண்ணுறேன், ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு will see. ஏன்னா இங்கே தொட்டதுக்கப்புறம் மார்க்கெட் இங்கே ஃபாலோ ஆக போகுதுன்னு சொல்லிட்டேன். மூணு ஒன்றுக்கு அதே நீங்கள் இந்த கேண்டில் டைமை வச்சு பாருங்களேன், இந்த கேண்டிலோட டைம் வச்சு பாருங்களேன், திரு த்ரீ ஓ கிளாக் கேண்டில்னால் இந்த கேண்டில் தான். இந்த சார்ட்டில் பாருங்கள், இந்த இடத்துல வரும்போதே நான் சொல்லிட்டேன், இந்த இடத்துக்கிட்ட இந்த இடத்துக்கிட்ட வரும்போதே இந்த இடத்துக்கிட்ட வரும்போதே நான் அலர்ட் கொடுக்குறேன். அங்கேருந்து ஐம்பத்தோராயிரத்தி ஐநூறு வரைக்கும் மார்க்கெட் எத்தனை எவ்வளோ பாயிண்ட் கீழே விழுந்திருக்குன்னு பாருங்களேன். கரெக்டாக இந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட இரநூறு பாயிண்ட் தெரியுதுங்களா உங்களுக்கு? இரநூத்தி மூணு பாயிண்ட் ஃபாலோ ஆகிட்டு கடைசியில் மார்க்கெட் அங்கனே க்ளோஸ் வச்சுட்டானுங்க. இப்போது மார்க்கெட் இங்கே தொட்டிருந்தது அப்படின்னா, மார்க்கெட் ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூறை தொட்டிருந்தது அப்படின்னா ஃபர்தராக டியூஸ்டே எங்கே வேணாலும் ஓப்பன் ஆகி போகலாம். பட் ஆனால் இந்த இடத்துல ஒரு கேப் ஃபார்ம் பண்ணிருச்சு. உங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த கேப் ஃபார்ம் பண்ணுது அப்படின்னாவே மார்க்கெட்டு டியூஸ்டே எங்கேயாவது கேப் அப்போ இல்லை கேப் டவுனோ நடக்குது அப்படின்னா இந்த ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு லெவலுக்கு மார்க்கெட் அகைன் வரும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதாவது டியூஸ்டேவோட மார்க்கெட்டுக்கு ப்ரீ மார்க்கெட்டாகவே ஒரு லெவல் சொல்கிறேன். இப்போது ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டாகவே நான் சொல்கிறேன். மார்க்கெட் வந்து இங்கே கேப் தியரி ஃபார்ம் பண்ணதுனால, கேப் தியரினா என்னன்னு தெரியும், இந்த யூடியூப் புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது. எல்லா விஷயமே நான் Telegram இல் கொடுத்துருக்கேன், அந்த விஷயத்தில் போய் பார்த்துக்கோங்க. இந்த கேப் ஃபார்ம் பண்ணும்போது மார்க்கெட் எங்கே ஓப்பன் பண்ணாலும் இந்த லெவலுக்கு வரும், டவுனில் ஓப்பன் பண்ணாலும் இந்த லெவலுக்கு வரும். நீங்கள் வேணால் நல்லா இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. டியூஸ்டே மார்க்கெட்டு எப்படி இருக்குங்கிறத பாருங்கள் நீங்களே.
ஸோ இதுதான் பேங்க் நிஃப்டிக்கு உண்டான லெவல். இதுதான் நடந்தது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் ப்ராஃபிட் புக்கிங். இங்கே இம்பார்ட்டன்ட் லெவல்ஸை ட்ரேட் கொடுத்துருச்சு. உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? ஸோ அவ்வளோதான், இதுதான் மார்க்கெட்டு. மற்றபடி நம்ம ரொம்ப காம்ப்ளிகேட்லாம் பண்ண இதில் நம்ம எந்த இண்டிகேட்டர் எதையுமே நம்ம வச்சு யூஸ் பண்ண தேவையில்ல. மெயினாக வந்து இந்த லெவல்ஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஐம்பத்தோராயிரத்தி ஐநூறு, இந்த ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி வெலாச வெலாசிட்டி ஐம்பத்தி ரெண்டாயிரம், இந்த லெவல்ஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது நீங்கள் வந்து இந்த லெவல்ஸை மட்டும் நான் கொடுக்குற லெவல்ஸை நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் சார்ட்டை லைவாக கன்சிடர் பண்ண பார்க்கும்போது உங்களுக்கு ரொ ஈஸியான அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அந்த அண்டர்ஸ்டாண்டிங் கூட நான் கொடுக்குற லைவ் அப்டேட்டை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டாயம் இதனுடைய ஒர்த்து தெரியும். ஸோ இதுதான் நான் மார்னிங் கொடுத்த லெவல்ஸ்க்கும் மா மார்னிங் ஒரு அலர்ட் கொடுத்த ஆடியோக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ், வேறு ஒன்றுமே கிடையாது. நான் அந்த ரிமைண்டர் போட்டு நான் கொடுக்குற இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து திரும்ப போய் கேட்டுறணும். ரிமைண்டர் ஆல்ரெடி நீங்கள் காலையிலேயே அந்த ஆடியோ கேட்டிருந்தாலும் செஞ்சுருந்தாலும் அகைன் ரிமைண்டர் அப்படின்னு நான் சொன்னாலும் once again listen this audio very யூஸ்ஃபுல்னு சொல்லிங்க பாருங்கள். கரெக்டாக நான் பன்னெண்டு ஐம்பத்தி நாலுக்கு நான் கொடுத்துருக்குறேன். பன்னெண்டு ஐம்பத்தி நாலு காலையில் கொடுத்த ஆடியோ தான் இது. இருந்தாலும் இந்த பன்னெண்டு ஐம்பத்தி நாலுக்கு நான் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் போய் திரும்ப அந்த ஆடியோவை நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா கட்டாயம் மார்க்கெட் அப்போ நடக்கிற லைவாக நடக்கிறதுக்கும் இந்த ஆடியோ நீங்கள் கேட்குறதுக்கும் உங்களுக்கு ஈஸியான அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். ஸோ மார்க்கெட்டை நீங்கள் எப்படி ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாக நான் அந்த சார்ட் எக்ஸ்பிளைன் பண்ணவே தேவையில்லைங்க. இங்கேவே உங்களுக்கு இந்த சார்ட்லேயே எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு இந்த இந்த நீங்கள் Telegram நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னாவே போதும், உங்களுக்கு எல்லா அப்டேட்டும் இதில் இருக்குது. ஸோ அதனால் யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நீங்கள் chart analysis, post market report அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்னடா அவன் எல்லாரும் மாதிரி இப்போ இவனும் ஆரம்பிச்சிட்டான், ட்ரேடர் கம்யூனிட்டி ஆரம்பிக்கிறான் அப்படி இப்படின்னு சில பேருக்கு டவுட்ஸ் வரலாம். ட்ரேடர் கம்யூனிட்டிங்கிறது என்னங்க? ஃபஸ்ட்டு பொதுவாக எமோஷ்னல் கண்ட்ரோல் இருக்காது, எந்த இடத்துல ட்ரேட் எடுக்கணும்னு தெரியாது, எங்கே ப்ராஃபிட் புக் பண்ணணும்னு தெரியாது, ஒரு லாபம் வந்தோன்னா எவ்வளோ ஹோல்டு பண்ணணும்னு தெரியாது, ஒரு லாஸ் வந்தோன்னா எவ்வளோ லாஸில் வெயிட் பண்ணணுங்கிறது தெரியாது, ஸ்டாப் லாஸ் எதுன்னு தெரியாது. இப்படி ஒன்றுமே தெரியாமல் நிறைய பேர் லாஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. அப்போது நான் சொல்கிற அந்த நாலேஜுக்கு கீழே, என்னுடைய நாலேஜுக்கு கீழே என்ன, அதாவது நான் சொல்கிறதுக்கு கீழே இந்த ஆப்ஷனை நீங்கள் பை பண்ணுங்கள், இந்த ஆப்ஷனை நீங்கள் செல் பண்ணுங்கள், இந்த டைமில் பை பண்ணுங்கள், இந்த டைமில் செல் பண்ணுங்கங்கிற என்னுடைய அட்வைஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ட்ரேடர் கம்யூனிட்டியில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கான சில சர்டன் கண்டிஷன் இருக்குது. அதுக்காக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே இந்த ட்ரேடர் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ண முடியுமானா கட்டாயம் முடியாதுங்க. சில நான் வந்து ஒரு கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் இல்லை. நீங்கள் கண்டினியூவாக என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டு நான் கேட்குற கொஷின்னு, இந்த மார்க்கெட்டில் கொடுக்குற லைவ் அப்டேட் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணி வந்தீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்களும் இந்த ட்ரேடர் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கலாம். என்ன என்னோட நாலேஜ் கீழே நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். ஸோ இதை தான் வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். சில கண்டிஷன்ஸ் அப்ளை நான் கொடுத்துருக்குறேன். இந்த கண்டிஷன்ஸ் அப்ளை அப்படின்னா என்ன, என்னென்ன கண்டிஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து அடுத்து மூணு நாள் லீ ஹாலிடே இருக்குது. அந்த மூணு நாள் ஹாலிடேயில் ஒரு வீடியோ நான் போடுறேன். அந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்ப ஒர்த்தபுளாக இருக்கும். அதுக்கிடையில் தேர்ட்டி ஃபஸ்ட்டில் குரூப்பில் வந்து ஃபில்ட்ரு இருக்குது. ஃபில்ட்ரு எதுக்காக அப்படின்னா கா அதாவது இன்றைக்கி ஈவினிங்குமே நான் ஒரு ஆடியோ கொடுத்துருப்பேன், மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஆடியோவில் தெளிவாக சொல்லியிருப்பேன் ஃபில்ட்ரு எதுக்காக அப்படின்ட்டு. இந்த ஆடியோ கேட்டிங்கனாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் இன்றைக்கி போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டில் உங்களுக்கு சொல்ல வந்தது. இந்த வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதோ என்ன சொல்கிறது, முக்கியமான விஷயம் ஏதோ சொல்ல வந்த மாதிரி, ஏதோ என்ன சொல்கிறது, ஒரு அன்கம்ப்ளீட்டாக இன்கம்ப்ளீட்டாக விட்டுட்டு போகிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகலாம். பட் ஆனால் நான் டைம் எடுத்துக்க விரும்பலை. எல்லா அப்டேட்டும் இந்த Telegramல இருக்குது. நீங்கள் Telegramமை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த Telegram வந்து ஒரு ஃப்ரீ ஆஃப் நாலேஜ். உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக நீங்கள் கற்றுட்டு வரீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு இது லைஃப் லாங் ஃப்ரீயாக தான் இருக்கும். இதுக்கு அதனால் கொஞ்ச நாள் வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் பெய்டாக மாற்றிடுவேன் அப்படிங்கிற எந்த ஒரு தாட் ப்ராசஸும் வேணாம். நான் மார்க்கெட்டை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறேன், நான் கற்றுக்கிட்ட விதத்தை இந்த Telegramல போஸ்ட் பண்ணுறேன். போஸ்ட் பண்ண அந்த ஐடியாலஜியை, என்னுடைய நாலேஜை போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டாக நான் வந்து யூடியூப்பில் கொடுக்குறேன். அவ்வளோதான். இதுதான் ரிலேட்டபிள், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மார்க்கெட்டை நான் எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணேன், எந்த அளவுக்கு ப்ராஃபிட் புக்கிங் எங்கனக்குள்ளே நடக்கும், இது எல்லாமே நான் ஏன் ஷார்ட்டாக முடிக்கிறேன்னா, இது எல்லாமே ஆல்ரெடி அரைச்சமாகவே தாங்க. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் ப்ராஃபிட் புக்கிங் நடந்ததும் சரி, நிஃப்டியில் வந்து இந்த பாக்ஸ் தியரி, நிஃப்டிலையும் சரி பேங்க் நிஃப்டிலையும் சரி பாக்ஸ் தியரி நடந்ததும் சரி, எல்லாமே நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். புதுசாக மார்க்கெட்டில் ஒன்று நடக்கவே நடக்கலைங்க. அந்த பேட்டர்ன் தான் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். பட் ஆனால் நம்ம அந்த பேட்டர்னை என்னன்னு கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா தெரிஞ்சிடும். நான் இந்த Telegramல கூட Telegramல கூட ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பேன். என்ன கொஸ்டின்னா, இங்கே பாருங்களேன், நிஃப்டியும் பேங்க் நிஃப்டியும் நிஃப்டியும் பேங்க் நிஃப்டியும் இவ்வளோ வொலட்டிலிட்டியாக இருக்கிற இருக்கு இருக்குன்னு யாருக்காவது அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? ஏன் ஏன் நிஃப்டியும் பேங்க் நிஃப்டியும் இவ்வளோ வொலட்டிலிட்டியாக இருக்குன்னு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதாங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன். அந்த கொஸ்டினுக்கு பின்னாடி இருக்க ஆன்சர் என்ன, மார்க்கெட் வந்து நேத்தோடைய ரேஞ்ச் பவுண்ட், அதாவது சைடுவேஸ், அதாவது பாக்ஸ் தியரிக்குள்ளே மார்க்கெட் ஓப்பன் ஆகிருக்கு. அப்போது மார்க்கெட் டேக் செல்லர் கண்ட்ரோல். அப்போ மார்க்கெட் செல்லர் கண்ட்ரோலில் இருக்கும்போது கீழே வந்தால் இங்கே இருக்க செல்லரை மார்க்கெட்டை மேலே தூக்குவானுங்க, மேலே போனால் இங்கே இருக்க செல்லரை மார்க்கெட்டை அடிப்பானுங்க. அப்போது ஒரு வொலாட்டிலிட்டி ஃபார்ம் பண்ணும். இது செல்லர்ஸ் வந்து ஆக்டிவாக இருந்தது அப்படின்னா, செல்லர்ஸ் இன்கேஸ் ஆக்டிவாக இல்லை அப்படின்னா என்ன நடக்கும், மார்க்கெட்டு அப்படியே ரேஞ்ச் பவுண்ட் அரைச்சிக்கிட்டே முடிச்சிருவானுங்க, அவ்வளோதான். இப்போது நேற்று வந்து செல்லர்ஸ் ஆக்டிவாக இல்லை, இன்றைக்கி வந்து செல்லர்ஸ் ஆக்டிவாக இருக்கிறாங்க. இதுதான் வித்தியாசம். இது சின்ன ரேஞ்ச் பவுண்டு, இது பெரிய ரேஞ்ச் பவுண்ட், இது சின்ன வொலாட்டிலிட்டி, இது பெரிய வொலாட்டிலிட்டி. இதில் வந்து ப்ரீமியம் டிகே நடக்கும், இதில் ப்ரீமியம் டிகேவோட காமாவோட எஃபெக்ட் கிடைக்கும். ப்ரீமியம் டக்குன்னு ஏறும், டக்குன்னு குறையும், டக்குன்னு ஏறும், டக்குன்னு குறையும். அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே கிடையாது. இதை நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. Telegramமை ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத இந்த போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டில் நான் சொல்லிக்கிறேன். பாய், குட் நைட். அடுத்து நாளைக்கு ஏதாவது ஒரு ஆடியோவில் வீடியோவில் மீட் பண்ணுவோம். Good night.